மக்களை நெடியோன் வணக்கம். இன்று நாம் வந்திருக்கிற இடம் மாத்தூர் தொட்டிப்பாலம். இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்திருக்கின்றது. கன்னியாகுமரியிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில், அதே போன்று திருவட்டாரிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் பேச்சிப்பாறை அணை செல்லும் வழியில் காணப்படுகின்றது. பேச்சிப்பாறை மற்றும் சிற்றாறு அணைகளிலிருந்து வரும் கோதையாறு கால்வாய் வழியாக நீரை கொண்டு வருவதற்காக இது பாலம், அதாவது ஆள் நடந்து போவதற்காக கட்டுற பாலம் கிடையாது, நீரை கொண்டு செல்வதற்காக கட்டப்பட்ட அக்வாடெக்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அப்படியான ஒரு பாலம். 7 அடி அகலம் கொண்டது, 7 அடி உயரம் கொண்டது. அது வழியாக நீர் போகும். அதை பராமரிக்கிறதுக்காக அந்த கால்வாயின் மேல் நடப்பதற்கான அமைப்புகள் காணப்படுகின்றன. இதுக்கு கீழே பார்த்தா பரளியாறுன்னு ஒரு ஆறு கடந்து போகுது. இது மிக அழகிய தோற்றம் கொண்டதாக, அதே போன்று கட்டப்பட்ட பொழுது தெற்காசியாவில் மிக உயரம் கொண்ட பாலமாக காணப்பட்டது. இன்றும் நீரை எடுத்துச் செல்வதற்கான உயரம் கொண்ட பாலமாக காணப்படுகின்றது. இரண்டு மலை முகடுகளை இணைக்கும் விதத்தில். ஆனால் அதன் பிறகு இன்று ஏராளமான பாலங்கள் கட்டப்பட்டு விட்டன. 1966இல் கிட்டத்தட்ட 13 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டது. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா 13 லட்சம் ரூபாய் செலவுல ஒரு வீடு கூட பெரிய வீடு கட்ட முடியாது. 28 தூண்கள் இதுல காணப்படுது. ஒவ்வொரு தூணும் 32 அடி அகலம் கொண்டதாக, சுற்றளவு கொண்டதாக காணப்படுகின்றன. 104 அடி உயரம், அதே போன்று நீளமானது 1204 அடி உயரம் நீளம் கொண்டதாகவும் காணப்படுகின்றன. 28 தூண்கள் தாங்கி நிற்கின்றன. நீர் எடுத்து செல்வதற்காக மிக முக்கியமான, இங்கிருந்து நீர் எங்க எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கல்குளம், விளவங்கோடு பகுதி மொத்தம் நீர் போகுது. அதே போல தேங்காய்பட்டணம் கடற்கரை வரை நீர் எடுத்து செல்லப்படுகின்றது. நீர் அதாவது முக்கியமான நீர்ப்பாசன வசதிக்காக கட்டப்பட்ட பாலம். இதன் கால்வாய் வழியாக இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தின் கல்குளம் விளவங்கோடு பகுதியை வளமைப்படுத்துவதற்காக கட்டப்பட்ட மிக முக்கியமான ஒரு நோக்கம் கொண்ட பாலமாக இது காணப்படுகின்றது. இது எங்கன்னு பாத்தீங்கன்னா கணியன் பாறை என்ற பாலையும் கூட்டு வாயு பாறை என்ற அடுத்து ஒரு மலை, இரண்டு மலை முகடுகளையும் இணைக்கும் விதத்தில் கட்டப்பட்ட பாலமாக இருக்கின்றது. அந்த 1204 அடிக்கு இந்த பக்கத்துல கணியன் பாறை, அந்த பக்கம் கூட்டு வாயு பாறையும் காணப்படுகின்றது. அந்த அந்த அதாவது தெற்கு பக்கத்துல கூட்டு வாயு பாறை இருக்கின்றது. அங்கிருந்து தேங்காய்பட்டணம் வரை நீரானது எடுத்து செல்லப்படுகின்றது. மிக அழகிய தோற்றம். எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் என்ற புல்வெளிகளும் அதே போன்று வாழை, அன்னாச்சி பழம், தென்னை மரங்கள், பாக்கு மரங்கள் நிறைந்த ஒரு வளமை, ரப்பர் மரங்கள் நிறைந்த வளமையான பகுதியில் இந்த பாலமானது கட்டப்பட்டுள்ளது. கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. நீங்கள் வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை சென்று பார்த்து வாருங்கள். இவ்வாறான இடங்கள் கன்னியாகுமரியில் ஏராளமாக இது தமிழகத்திலும் காணப்படுகின்றன. பச்சை பசேல் என்ற பகுதிகள். இப்ப அந்த பாலத்து வழியா ஒரு பக்கம் வழியா நம்ம பாலத்துல போய் அது அடுத்த பாலம் வழியா இறங்கி இன்னொரு படிக்கட்டு வழியா ஏறி வந்தா நம்ம பாலத்துல இருந்து வெளியில போயிடலாம். மிக அழகிய தோற்றம் கொண்ட பகுதியாக எங்க பார்த்தாலும் நீங்க அந்த பகுதியில பார்த்தா பச்சை பசேல் என்றுதான் காணப்படும்.
நெடியோனுடன் இணைந்து பயணிங்கள். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் இணைகிறேன்.